ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மாலைய பட்சத்தில் செய்யப்படும் எளிமையான வழிபாடுகள் கூட முன்னோர்களின் ஆத்மாக்களை மகிழ்ச்சி அடைய வைக்கும். அதே சமயம் தெரியாமல் நாம் செய்யும் சில தவறுகளால் முன்னோர்களின் கோபத்தை பெற வேண்டி இருக்கும். இதனால் பல விதமான துன்பங்களையும் தீமைகளை அனுபவிக்க வேண்டி வரும். மாலையபட்சம் என்பது முன்னோர்கள் வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற பதினைந்து நாளாகும். பொதுவாக இந்து நாட்காட்டியின்படி பதினைந்து திதிகளில் ஏதாவது ஒரு திதியில் தான் அனைவருமே பிறந்திருக்கவும் இறக்கவும் செய்திருப்போம். மாலைய பட்சத்தில் பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் நம்முடைய பல தலைமுறைக்கு முந்தைய முன்னோர்கள் எந்த திதியில் இறந்தார்கள் என்பது தெரியாவிட்டாலும் இந்த தர்ப்பணம் அவர்களின் ஆத்மாவை சாந்தி அடைய செய்யும். இது முன்னோர்களின் மனதை மகிழ்விக்கும் காலம் என்பதால் பித்ருபட்சத்தில் சில பொருட்களை வாங்கக்கூடாது என்றும் அப்படி வாங்குவதால் முன்னோர்களின் கோபத்தை பெற வேண்டியிருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஒன்று, நகைகள். மாலையபட்ச காலத்தில் தங்கம், வெள்ளி, அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்ட ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடாது. இந்த பதினைந்து நாட்களும் எளிமையான வாழ்க்கை மட்டுமே வாழ முடியும். முன்னோர்களை வழிபட வேண்டுமே தவிர வாழ்வியல் இன்பங்களை தேடக்கூடாது. உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை சேர்ப்பதற்காக ஆன்மீக தேடல்கள் மேற்கொள்ள வேண்டும். இதற்கு பதிலாக தானம், வழிபாடு, சடங்குகள் செய்வதற்காக பொருட்களை பயன்படுத்த வேண்டும். முன்னோர்களின் ஆத்மாவை சாந்தி அடைய செய்வதற்கான பணிகளை செய்வதன் மூலம் குடும்பத்தில் அமைதி ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டு, சொத்து, வாகனங்கள். பித்ருபட்ச காலத்தில் புதிய வாகனங்கள், சொத்துக்கள் உள்ளிட்ட விலை உயர்ந்த சொத்துக்களை வாங்குவது தீய விளைவுகள் ஏற்படுத்தும் என்று இந்து பாரம்பரிய வழக்கத்தில் குறிப்பிடப்படுகின்றது. இது மறைந்த முன்னோர்களின் ஆசிகளை பெற வேண்டும், அவர்களின் மனக்குறைகளை போக்கி குடும்பத்துக்கு ஆசையை பெற வேண்டும் என்ற நோக்கத்தையும் கவனத்தையும் திசை திருப்புவதால் இவைகள் சரியானது அல்ல என சொல்லப்படுகிறது. பித்ருபட்ச காலத்தில் முன்னோர்களை மறந்துவிட்டு மற்ற ஆடம்பர செலவுகளில் கவனம் செலுத்துதல் குடும்பத்தில் பொருளாதார சிக்கல் ஏற்படும். மூன்று, தோல் பொருட்கள். ஷூ, பெல்ட் அல்லது பைகள் என தோலால் செய்யப்பட்ட பொருட்களை பித்ருபட்ச காலத்தில் வாங்குவது நல்லதல்ல. இவைகள் எதிர்மறை ஆற்றலுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இதனால் பித்ருக்கள் கோபம் அடைவார்கள். இது அவர்களை அவமதிக்கும் செயலாகும். இதனால் தோல் பொருட்கள் வாங்குவதை பித்ருபட்ச காலம் முடியும் வரை தவிர்க்க வேண்டும்.
எலக்ட்ரானிக் சாதனங்கள். விலை உயர்ந்த மொபைல் போன்கள், லேப்டாப்புகள் போன்ற விலை உயர்ந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பித்ருபட்சத்தில் வாங்கக்கூடாது. புதிய பொருட்களை வாங்குவதற்கு பதில் முன்னோர்கள் வழிபாட்டிலும் தியானம் செய்வதிலும் தானங்கள் செய்வதிலும் நேரத்தை செலவிட வேண்டும். ஐந்து. புதிய ஆடைகள். பித்ருபட்ச காலத்தில் புதிய ஆடைகளை வாங்கி அழகுபடுத்திக் கொள்ளும் வேலைகள் தவிர்க்க வேண்டும். எளிமையாக இரக்க குணத்துடன் முன்னோர்களை நினைவு கூறும் செயல்களில் ஈடுபட வேண்டும். அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கான வழிகளில் ஈடுபட வேண்டும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துவதை தவிர்க்க வேண்டும். புதிய ஆடைகள் வாங்குவது என்பது கொண்டாட்டம், மகிழ்ச்சி ஆகியவற்றை குறிப்பதாகும். இது முன்னோர்களின் வழிபாட்டின் மீது இருக்கும் கவனத்தை திசை திருப்பும். இதனால் குடும்பத்திற்கு தீமைகள் வரும் என்று சொல்லப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.